ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் தேவன் நியாயம் தீர்ப்பார். பிரசங்கி 3:17. கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நமது கண்கள் காணவே அநியாயம் செய்தவன் தப்பி பிழைக்கிறான். கொள்ளைக்காரன் சமூகத்திலே பெரியவனாய் வாழ்கிறான். கொலைகாரன் சாட்சிகளின் சாதுரியத்தால் விடுதலையாகிறான். அதே சமயம் அப்பாவி சட்டத்தின் முன் குற்றவாளி ஆகிறான். இருட்டிலே கொலை செய்யப்படுகிறான். மொத்தத்தில் நீதி இருக்க வேண்டிய இடத்தில் அநீதி துள்ளி குதிக்கிறது. இன்று நாம் எழுப்பும் இக்கேள்வியை அன்று சாலமோனும் எழுப்பினார். தேவ பிள்ளையே, உங்கள் மனதிலும் இப்படியான கேள்விகள் எழுப்பிக் கொண்டே இருக்கலாம். உங்களுக்கு அருமையானவர்கள் அநீதியின் கைகளில் அகப்பட்டு சட்டத்தாலே தண்டிக்கப்படலாம். இதனால் நீங்கள் வெறுப்படைந்து நீதி செத்துவிட்டது என்று புலம்பலாம். ஆம், தேவன் ஆளுகை செய்யும் இவ்வுலகில் இத்தகைய அநீதிகள் நடக்கலாமா? அநீதியும் அக்கிரமும் பெருகி இருக்கும் காலத்திலேயே தேவனுடைய திட்டங்களும் காலங்களும் சரியாக நேர்த்தியாக இருக்க முடியுமா? அநியாயமும் அக்கிரமும் தேவனுடைய அனாதி திட்டத்தின் பரிபூர்ணத்தை மறைத்து வைத்திருக்கலாம். ஆனால் அது நிறைவேறுதலை எதனாலும் தடுக்க முடியாது. தேவனுடைய நாள் ஒன்று உண்டு. அன்று தேவ நீதி விளங்கும். அதை யாராலும் சகித்துக் கொள்ள முடியாது. தன் சுய வழிதான் நீதி என்றிருக்கும் சன்மார்க்கனும் தேவனே இல்லை என்று சொல்லுகிற துன்மார்க்கனும் அழிந்து போவதை அந்த நாளில் யாராலும் தடுக்க முடியாது. பிரியமானவர்களே, தேவன் நம் மீது வைத்திருக்கும் நோக்கம் நாம் நித்தியத்திலே அவரோட வாழ வேண்டும் என்பதுதான். அந்த நித்தியத்தின் பெரும் மதிப்பில் வாழ இங்கேயே நாம் பழகிக் கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு. கால நேரங்கள் நமக்கு தெரியாததினால் நாம் எதையும் நியாயம் தீர்க்கக்கூடாது. தேவன் பட்சபாதமின்றி யாவரையும் நியாயத்திலே நிறுத்துவார். ஆகையால் நியாயாதிபதியான தேவனை பற்றி கொண்டு அவருடைய நாளுக்காக காத்திருப்போம். பொறுமையோடு நித்தியத்தின் வெளிச்சத்திலே வாழ நம்மை அவரிடம் ஒப்பு கொடுப்போம். தேவ சமாதானம் உங்களை நிரப்பட்டும்.
ஜெபம் செய்வோம்.
நல்லோரையும் தீயோரையும் நேசித்து நன்மை செய்கிற பரலோக தந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, நீர் நீதியுள்ள நியாயாதிபதி. சகல எண்ணங்களையும் செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் நாளுக்காக காத்திருக்கும் நாங்கள் உம்மை மட்டுமே பற்றி வாழ எங்களை ஒப்புவிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா கிறிஸ்தவ குடும்பங்களிலும் ஜெப ஆவியும் சுவிசேஷ பாரமும் உண்டாகவும் ரட்சிக்கப்படாத கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் ரட்சிப்பும் களிப்பும் சமாதானமும் பிள்ளைகளை பெற்றோர்கள் கோபமூட்டாமலும் கிறிஸ்துவுக்கேற்ற சிக்ஷையிலும் போதனையிலும் வளர்க்கவும் பிள்ளைகள் கீழ்ப்படிதலோடு பெற்றோரை முதியவர்களை கனம் செய்து வாழவும் ஜெபிக்கிறோம். திருமண வயது வந்தும் பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவில்லையே என்று வாடுகிற பெற்றோருக்கு இரக்கம் செய்து பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்க செய்யுங்க. திருமணம் முடிந்தும் பல வருடங்கள் கடந்தும் பிள்ளை இல்லையே என கவலைப்படும் தம்பதியருக்கு கர்த்தர் இரக்கம் செய்யுங்க.
அனாதைகள், கைவிடப்பட்டவர்களுக்கும் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஏற்ற உதவிகள் கிடைக்கவும், அன்போடு ஆதரிக்கிறவர்கள் கிடைக்கவும், தேவ பாதுகாப்போடு வாழவும் ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் தவித்துக் கொண்டிருப்போருக்கு ஏற்ற உதவிகள் கிடைக்கப்பெற்று சமாதானமான வாழ்க்கை வாழவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கி இருக்கும் பெண்களுக்கு சுகப்பிரசவமாக பிள்ளை பேறு உண்டாகவும் ஜெபிக்கிறோம். மருத்துவமனையிலும் வீட்டிலும் வியாதி நிமித்தம் வேதனையோடு சிகிச்சை பெறுகிற மக்கள் வேதனைகள் நீங்கி ஆரோக்கியம் அடையவும் தீர்க்காயுசுடன் வாழவும் ஜெபிக்கிறோம். மழை வெள்ளத்தால் நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கிடைக்கவும், ஏற்ற நிவாரண உதவிகள் கிடைக்கவும், இதுபோன்ற இயற்கை சீற்றங்களுக்கு விலக்கி மக்கள் பாதுகாப்பாய் வாழவும் ஜெபிக்கிறோம். மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், புகையிலை பிடிப்பவர்கள், புகையிலை பழக்கம் உள்ளவர்கள், கலாச்சார சீரழிவுகளினாலே பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் கர்த்தரால் கிடைக்கும் மறுவாழ்வை பெற்று பாவ மன்னிப்பின் நிச்சயத்தோடு தீமைக்கு விலக்கி காக்கப்பட தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக முயற்சிப்பவருக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு கிடைக்கவும், பயணம் செய்வோருக்கு பாதுகாப்பான பயணம் செய்திடவும் தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் பாதுகாப்பாய் அமைதலான வாழ்க்கை வாழவும், இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆளுகிறவர்கள் மக்கள் நலனில் அக்கறையுடன் உண்மையாய் நேர்மையாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். உலகம் எங்கும் உள்ள மக்கள் வறுமை, வேதனை, துன்பங்களில் விடுதலை பெறவும், போர் நிறுத்தம் ஏற்படவும், சமாதான உடன்படிக்கை உண்டாக்கவும் தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்று ஒரு வசனம் கேட்கிறவர்கள் வாழ்வில் சமாதானம், ரட்சிப்பு, மகிழ்ச்சி உண்டாகவும், தேவ பாதுகாப்போடு அனுதின தேவைகள் சந்திக்கப்பட்டு ஆசீர்வாதமாய் வாழ தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மிஷினரிகள், ஊழியர்கள் நலன் காக்கப்படவும், தேவ சித்தப்படி ஊழியம் செய்யவும், தேவைகள் சந்திக்கப்படவும், கொடுக்கிற உழைக்கிற கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், பணித்தளங்களில் பரிசுத்த ஆவியானவரின் கிரியை நடைபெறவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.